ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்காங்க.
Welcome to Sakalakala TV.
இந்த வீடியோ ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள சின்ன வீடியோ தான், நல்ல நாலேஜபிள் வீடியோ. அதே சமயத்தில் ஒரு ஆகாய தாமரை மூலமா பேப்பராக்கி எப்படி நம்ம சில ஆயிரங்கள் லட்சங்கள் சம்பாதிக்க முடியும்னு சுருக்கமாக சொல்றேன். கொஞ்ச காலமாகவே நம்ம சகலகலா டிவியில் பிஸ்னஸ் சம்பந்தமான வீடியோஸ் நிறைய போட்டுட்டு இருக்கோம். இதில் ஈகோ ஃப்ரெண்ட்லியான விஷயங்கள் அது ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பதிவு பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்த்தா ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட். உண்மையிலேயே இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள், நண்பர்கள் இந்த தொழிலை எடுத்து பண்ணால் உண்மையிலே கணிசமான லாபம் பெறலாம். எப்பவுமே எல்லாரும் செய்யற பிசினஸ் நம்ம எடுத்து பண்ணாக்க குறைவான லாபம் இருக்கும், அதே நேரத்தில் கஷ்டமான ஒர்க்காக இருக்கும். யாரும் செய்யாத வேலை எடுத்து பண்ணாதான் நம்மளுக்கு தனித்துவமாக ஒரு பேர் நிற்கும், பணமும் சம்பாதிக்கலாம். கரெக்டு தானே? இந்த கிராமங்களில் மற்ற சிட்டியில் அங்கங்கே ஏதாவது அங்கங்கே 1-2 ஏரிலாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஏரி முழுக்க ஆகாய தாமரை ஃபுல்லாக படர்ந்து இருக்கும். இந்த ஆகாய தாமரைனால அது ஒரு பிரயோஜனம் கிடையாது. சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய தீங்கு தான் ஏற்படுத்துது. அந்த தண்ணியோடைய வளத்தையும் கெடுக்குது. அங்கே வளரக்கூடிய மீன் வகைகள் மற்ற உயிரினங்களுக்கும் ஆபத்து. ஏன்னா அது ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக கண்ணங்கரையில் ஆக்கி விட்டுரும். உள்ள ஆக்சிஜனே போகவே போகாது. கார்பரேஷன்லேருந்து வந்து என்னதான் அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. அடுத்த ஒரு 3 மாதத்துல வந்து பார்த்தா ஃபுல்லாக இன்னும் அதோட 2 மடங்கு ஃபுல்லாக சீக்கிரமாக வேகமாக வளர்ந்துருக்கும். இது ஒன்றுமே பண்ண முடியலன்னு நினைப்பீங்க. இந்த ஆகாய தாமரை என்ன பண்ணுதான், நிலத்தடி நீரை மொத்தமாக உறிஞ்சிருது. இருக்கிற தண்ணி பூரா உறிஞ்சிருது. ஒரு யூஸுமே கிடையாது. இதனால அந்த ஏரி கொட்டை குடத்தில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் எந்த பிரயோஜனம் கிடையாது, மனுஷனுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. இதில் ஒரு பிஸ்னஸ் இருக்க வழி சொல்லட்டுமா? இந்த ஆகாய தாமரையை நான் மொத்தமாக எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு பிளான்ட்டை போட்டு அது கிரைண்டிங் பண்ணி கூழாக்கி அதை ஈகோ ஃப்ரெண்ட்லியான பேப்பராக்கலாம். இன்றைக்கி என்னதான் டிஜிட்டல் உலகத்துக்கு மாறினாலும் இன்னும் நம்ம பிள்ளைங்க பேப்பரில் தான் எழுதுறாங்க. பரீட்சை பேப்பரில் தான் எழுதி ஆகணும். கவர்மெண்ட் ஆஃபீஸ் மொத்தமும் பேப்பரில் தான் ஒரு சில விஷயங்கள் பண்ணணும்னா அதை பண்ணி தான் ஆகணும். கரெக்டு தானே? டிஜிட்டலில் இருந்தால் கூட நம்ம TNPL Tamil Nadu செய்தித்தாள் காகித நிறுவனம் இவங்க நினைச்சாவே போறோம், இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக மாற்றிட முடியும். கவர்மெண்ட் கிட்ட என்னதான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் கொண்டு போய் கொடுத்தாலும் அது ரொம்ப நாள் ஆக்குவாங்க. அதே ஒரு தனியார் கிட்ட கொடுத்தாக்க நீங்க எடுத்து பண்ணி லாபம் சம்பாதிக்கணும்னாக்க யாரும் எந்த தடையும் மோஸ்ட்லி சொல்ல மாட்டாங்க, வரவேற்பாங்க. இந்த ப்ராஜெக்டான திட்ட அறிக்கையை வரையறுக்கிறது ஈஸி, செயல்படுத்துறது ஈஸி. இதுக்கு பெருசாக படிக்கணும், நாலேஜ் இருக்கணும், எதுவுமே தேவையில்லை. சாதாரண லேமன் இருக்காங்கல்ல, ஒன்றுமே படிப்பறிவு இல்லாதவங்க இருக்காங்கல்ல, கண்ணு பார்த்தா கை வேலை செய்யல, அவங்க இருந்தால் உங்களுக்கு போகிறோம். இப்போ இந்த ஆகாய தாமரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் மிஷினில் போட்டு கிரைண்ட் பண்ணி கூழாக்கி, அது ஆல்ரெடி இது ஈரமாக தான் இருக்கும், போட்டு கூழாக்கினா கூழாயிடும். நல்லா கூழானது அப்புறம் இது வந்து அந்த பேப்பருக்கு உண்டான ஃபிக்சர்ஸ் இருக்கும். ஸோ இந்த பேப்பர் செய்யறதுக்கு தேவையான ஃபிக்சர்ஸ், இந்த டெம்ப்ளேட் இருக்குல்ல, அது நீங்கள் பார்த்தா நாம அந்த ஸ்க்ரீன் பிரிண்டிங்லாம் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க. கரெக்டாக அப்படி வச்சு இழுப்பாங்க, அப்படியே அடியில் பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி மெத்தடில் ஃபிக்சர்ஸ் இருக்கும். அதில் என்ன பண்ணுறோம், இதை கூழாக்கின இந்த லேயர் ஆகாய தாமரை மெலிசாக ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்து கவுத்து போட்டாக்க பேப்பர் மாதிரியே வந்துடும். இதே மாதிரி ப்ராசஸ் அடுத்தடுத்து பண்ணிட்டு பண்ணிட்டு போனால் நான் நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின் வச்சாலும் சரி, இப்போதைக்கு மேனுவலில் பண்ணாலும் சரி, ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். இப்படி பண்ணி காய வச்சு இதை வேல்யூ ஆடட் பண்ணா யோசிச்சு பாருங்க. இங்கே தான் விஷயமே இருக்குது. என்ன இது இந்த குப்பையை பேத்துட்டு வந்து பண்ணுற, இதில் தான் பைசா இருக்குது. இங்கே தான் நம்ம யோசிக்கணும். எப்படி மார்க்கெட்டிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இதை சாதாரண ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட நேரம் கொண்டு போய் சொன்னால் வாங்குவாங்களா? ஐயோ போயாலே பார்த்து போயா 50 ரூபா 60 ரூபாய்க்கு கிளாஸ்மேட் நோட்டே விற்கிது, இத்தை கொண்டாந்து நீ 100 ரூபான்ற கேட்பாங்கல்ல. இதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னாக்க, என்ன பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், நான் அதே மாதிரி அரசாங்கத்துறையில் உள்ள எல்லா அதிகாரிகளுக்கும் இந்த பேப்பர் தான் நீங்கள் சப்ளை பண்ணணும்னு ஒரு ஆர்டர் ஜிஓ பாஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து எங்கெங்கெல்லாம் காலேஜஸ் இருக்குது, எத்தனை காலேஜஸ் இருக்குது, எத்தனை பிரிண்ட் அவுட் எடுக்கிறீங்க நீங்கள், இந்தியன் ரயில்வேஸு, என்ன ஏர்போர்ட்ஸு, இப்படி எங்கெங்கெல்லாம் இருக்கா எல்லாமே பேப்பர் உபயோகப்படுத்து. பிரிண்டர் இருக்கா, இந்த பேப்பர் தான் இருக்கணும். நீ வந்து டிஎன்பியில் கூட சாதாரண பேப்பர் நீ வந்து 70% வாங்குறியா, இது 30% வாங்கு. அப்போ அந்த ரேஷியோ சொல்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆகாய தாமரை எல்லாத்தையும் நம்ம எடுத்து ப்ராசஸ் பண்ணி பேப்பர் ஆக்கிட்டாக்க அது திருப்பி அந்த பேப்பர் திருப்பி மறுசுழற்சி ஆக்கப்படும். ஸோ இங்கேயும் வந்து நம்ம ஏரி, குளங்கள், கண்மாய்கள் எல்லா இடத்துலையும் நம்ம குட்டை எல்லா இடத்துலையும் உள்ள ஆகாய தாமரையால் ஏற்படக்கூடிய வாட்டர் கண்டாமினேஷன் பொல்யூஷனை தடுக்க முடியும். ஸோ இந்த திட்டத்துக்கு பார்த்தோன்னா வந்து ஐஐடியும் அங்கீகாரம் கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மல் பேப்பர் தயாரிக்கும் போது நிறைய வகையான கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே இங்கே தடுக்கப்படுதில்லை. அது ரொம்ப இம்பார்ட்டன். ஒரு 30% தான் தடுக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் இந்த உலகத்தில் ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் மகளிர் சுய உதவி குழுக்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? வெட்டியாக உட்காந்து வட்டிக்கு தான் விட்டுட்டு இருக்கீங்க. உண்மையிலே இந்த வேலையெல்லாம் எடுத்து வச்சு எல்லாத்தையும் ஒரு தனியார் நிறுவனம் மூலமாக வந்து ஒரு ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனம் மூலமாக அதை கலெக்ட் பண்ணி இதை ஒரு பேப்பர் ஆக்கி அவங்க கொண்டு போய் சேர்க்குறப்போ உங்களுக்கு ஒரு கணிசமான லாபம் வந்து கவர்மெண்ட் கிட்டே தான் உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக? இல்லைன்னா தனியார் தொண்டு நிறுவனங்களே உங்களுக்கு பே பண்ணுவாங்க. ஆல்ரெடி இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி எங்கேயோ ஒரு சில இடத்துல டெஸ்டிங்கு மற்ற விஷயங்கள் மார்க்கெட்டிங் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இது பெரிய அளவில் பிரபலம் அடைய உடலை. இது மாதிரி நல்ல விஷயங்கள், ஈகோ ஃப்ரெண்ட்லியான விஷயங்கள் என்ன தான் நம்ம யூடியூப்பில் சொன்னாலும் நிறைய பேர் கேட்க மாட்டான், வேண்டான்னு விட்டு கடந்து போயிடுவான். இந்த வீடியோ நான் பதிவு பண்ணிருக்கேன், நீங்கள் பார்வையாளர் பல பேரை போய் சேர்க்குது இல்லை, அது எனக்கு தெரியாது. பட் ஆனால் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குல்ல இந்த வீடியோ, அதுதான் விஷயம். இதை கொண்டு போய் சேர்க்குற கடமை உங்ககிட்ட இருக்குது, உங்கள் கைகளில் இருக்குது. நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் மற்றவங்கள நிறைய பெரும்பான்மையாக அதை போய் சேரும். 6.5 லட்சம் சப்ஸ்கிரைபர், 15,000 பேர் தான் பார்க்குறாங்க. நல்ல விஷயத்தை யார் காது கொடுத்து கேட்குறாங்க? நம்மளுக்கு ஆதரவு தர வேண்டிய யூடியூபே போடா வெண்ணது கரெக்டு தானே? நான் இதே ஒரு பொம்பளை ட்ரெஸ் போட்டு பின்னாடி முதுகு காமிச்சுன்னு ஆட்டினா எல்லாரும் பார்ப்பாங்க. யூடியூபே அதை பார்த்துட்டு ஆஹா அப்படின்னு நவுத்தி நவுத்தி விடும். இப்போ இதே ஆகாய தாமரையில் பேப்பர் கொடுத்தாங்க, அந்த டிஷ்யூ மாதிரி எடுத்து வழிச்சு தோட்டு விட்றோம். கரெக்டு தானே?
இதுதான் எங்கள் உலகமே, யதார்த்தமே. சரி, அதுக்காவது யூஸ் ஆகுது இல்லை, அது வரைக்கும் சந்தோஷப்படுறேன். இப்போ நான் சொன்ன இந்த ஐடியா எல்லாராலையும் பயன்படுத்த முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் நாலேஜ் ஷேரிங் கரெக்டு தானே? சில பேருக்கு ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டு யாராவது இந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும், நான் இந்த பிஸ்னஸ் பண்ண முன் வரலன்ட்டு உங்களை யாராவதுக்கு தோணலாம் இல்லையா? அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் இல்லையா? அதுக்காக கேட்குறேன். ஞாபகமாக கீழே ஒரு லைக்கை போட்டு விட்டிங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசாக யாராவது பார்க்க வந்திருக்கீங்கன்னா, ஈகோ ஃப்ரெண்ட்லி விரும்புகிறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேல்யூபிள் கமெண்ட்ஸை கீழே சொல்லுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் மனசில் என்ன இருக்குது சொல்லுங்கள். தினமும் நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி இல்லை எழுந்ததுக்கு அப்புறம் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கோ இல்லையோ, நீங்களே உள்ளே போய் யூடியூப்பில் போய் sakalakala tv அப்படின்னு அடிச்சுன்னா புது வீடியோ என்ன இருக்குன்னு சொல்லி காட்டும், பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத வீடியோ உங்களுக்கு வந்து லாஸ்ட் என் கார்டில் ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள்.